அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்து இருக்குங்க. இன்றைக்கி ஜூலை மாதத்தின் முதல் தேதி, ஆனி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய சஷ்டி திதியும் அதை தொடர்ந்து சப்தமி திதியும் வந்து இருக்குங்க. இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு இன்றைக்கி எயிட் நைன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கை எல்லாமே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதை விட இன்றைக்கி உத்தர நட்சத்திரமும் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. மேலும் இன்று தங்கம் வாங்க உகந்த காலமான திரிபுஷ்கர யோகமும் வந்து இருக்குங்க. நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே இது குறித்து நான் பதிவுகள் வந்து போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். அதுவும் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், இது மாதத்தின் முதல் நாள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே பதிவிலேயே இன்றைக்கி கையில் வரைஞ்சிக்க வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அது ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியிலையும் கையில் வரைஞ்சாலே மாதம் முழுக்க வந்து பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அடுத்ததாக இன்று நிலைவாசலில் இரவுக்குள்ளே தூவி விட வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் குறித்தும் வந்து தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்று கற்பூரவள்ளி இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு வருமானம் பெருகும் என்பது குறித்தும் செய்முறை விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக இன்றைக்கி இந்த திரிபுஷ்கர யோகமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ தங்கம் வாங்குறவங்களா இருந்தால் எந்த நேரத்தில் போய் வாங்கணும் என்பது குறித்தும், தங்கம் வாங்குறதுக்கெல்லாம் ஆசை இருக்குது ஆனால் கையில் தான் காசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கம் வாங்குவதற்கான யோகம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு மெத்தடு குறித்து சொல்லியிருப்பேங்க. அதை நீங்கள் அந்த டைமில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து தங்கம் வாங்குவதற்கான யோகமும் வந்து ஏற்படும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதத்தின் முதல் தேதியில் செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அந்த நாளில் நம்ம சில நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம கோவிலுக்கு போகிறது, சில மளிகை பொருட்கள் வாங்குறது, தான தர்மங்கள் செய்கிறது இதெல்லாம் வந்து செய்வோம். நம்மளுடைய கர்ம வினைகள் குறையணும் அப்படிங்கும்போது இது போன்ற நாட்களில் நம்ம தானம் கொடுக்கறது மிகச்சிறந்த பலனை பலனை வந்து கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இரவு எட்டு டு ஒன்பது மணி செவ்வாய் ஓரையில் செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையே வந்து சிறப்பு. அதில் நான் மேலே சொன்ன சிறப்புகளெல்லாம் இந்த நாளில் இருக்கிறதுனால அவசியம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கடன் பிரச்சனை தீரணும், சொந்த வீடு அமையணும், திருமணம் கை கூடணும், நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், செல்வ செழிப்பு மேலோங்கணும் அப்படின்னு நினைக்கிற யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நோ ரூல்ஸ், நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். பெண்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை தாராளமாக வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக அந்த இரவு எட்டு டு ஒன்பது மணி செவ்வாய் ஓரையில் எண்ணி ஒன்பது துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. மேலும் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருளாகவும் பார்க்கப்படுது. அதனால் ஒன்பது துவரம்பருப்பு வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட எண்ணி ஆறு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஆறு மிளகும் நம்ம பணவரவில் இருக்கிற தடைகளை நீக்கும், கஷ்டங்களை நீக்கும். இப்போ நம்ம போன மாதம் நிறைய கஷ்டப்பட்டிருப்போம் பாருங்க, அந்த கஷ்டமெல்லாம் இந்த மாதத்தில் தொடராமல் வந்து பாதுகாக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் எண்ணி ஆறு மிளகு எடுத்துக்கிறீங்க. ஒன்பது துவரம்பருப்பு, ஆறு மிளகு, இவ்வளவுதான். இந்த ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நான் பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கணும். இன்னும் உங்களுக்கு வேறு என்னென்ன கோரிக்கை, எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க? திருமண தடை நீங்கணுமா, அதை நீங்கள் சொல்லுங்கள். செல்வம் சேரணுமா, அதை சொல்லுங்கள். சொந்த வீடு அமையணுமா, அதை சொல்லுங்கள். எது வேணுமோ அதை வந்து இதை இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நம்பிக்கையோடு வந்துட்டு கேளுங்க. நீங்கள் எல்லாம் கேட்டு முடித்த பிறகு அப்படியே கண்களை மூடி அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிருச்சு, நல்ல வேலை கிடச்சிருச்சு, பணம் நிறையா தேவைக்கு அதிகமாகவே வந்து வீட்டில் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இடது கையிலேயே வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு ஒன்பது முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒன்பது முறை, அவ்வளவே தான். அதாவது கிளாக் வைஸில் நைன் டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் நைன் டைம்ஸ், இவ்வளவே தான். இப்படி சுற்றிட்டு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் ரோட்டோரமாக ஏதாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மண்ணில் வந்துட்டு நீங்கள் இதைய போட்டுட்டு வந்துடுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த தானியத்தை சாதாரணமாக நம்ம தானம் பண்ணோம் அப்படின்னாலே நல்ல ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் நம்ம செவ்வாய் ஓரையிலேயே வந்து தானம் பண்ணுறோம், மாதத்தின் முதல் தேதியே வந்து தானம் பண்ணுறோம். இதுவே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்ம வசதி படைச்சவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு கிராம் அல்லது ஒரு கால் கிலோ அரை கிலோ இந்த மாதிரி வாங்கி இல்லாதப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு ஒன்பது பேர்த்துக்கு கொடுத்தோம் அப்படின்னாவே அது வந்து அற்புதமான பணவரவு கொடுக்கும், கோரிக்கையை நிறைவேற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கே வந்து பண கஷ்டம், இதில் நம்ம யாருக்கும் அரை கிலோ கால் கிலோ வாங்கி கொடுக்கறதெல்லாம் வந்து சாத்தியப்படாது. ஆனால் இந்த ஒன்பது துவரம்பருப்பை அதுவும் வாயிலா ஜீவனான எறும்புக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த எறும்புகள் இதை குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆண்டுகள் ரெண்டரை ஆண்டுகளாவது வச்சு சாப்பிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதற்கு இது ஒரு அற்புதமான பரிகாரமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது இன்னும் அற்புதமாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.